எப்படி
எப்படின்னா அப்படித்தான்.
அப்படித்தான்.
நல்லா பசி இருக்கிற நேரத்தில் வயித்தெரிச்சலை கிளப்பிக்கிட்டு.
ஏன் அப்படி மருந்து குடிச்சாலும் மாதிரியே உட்காந்துருக்கல எல்லாரும்? ஏன் என்ன காரணம்?
எப்போ பாட
சரி
கட் பண்ணிருக்காத, நல்லா இருப்பியா?
ஐயா,
பாட சொல்லாம என்ன திரும்பி பார்க்க முடியுதாங்க கண் கொண்டு?
ஏங்க காதல் பாட்டுன்னா காதலிச்சுக்கிட்டு தான் பாடணும்.
ஏங்க காதலிச்சுக்கிட்டே பாடுவீங்களா? அதுக்காக
ஆமாங்க, அப்படிதாங்க பாடுவோம்.
காதல் பாட்டு அப்புறம் எப்படி பாடுவாங்க?
அதாங்க காதல் பாட்டு.
அவர் காதல் என்ன செய்யும், இவர் காதல் என்ன செய்வாப்ல?
ஏங்க வேற நீங்களும் காதலிச்சுட்டே பாடுங்க.
ஏங்க ஒரு
வீட்டுக்காரர் சண்டைக்கு வருவாப்ல.
இங்கே செய்யறது இருக்கட்டும், என்ன எங்க வீட்டில் செய்ய போறாங்க நாளைக்கு போய்.
நாட்டுப்புறத்துல எப்படி காதல் உருவாகும் அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டு தானே, வேற ஒண்ணும் இல்லை.
நீங்க பண்ற மாதிரி நாங்க ஒன்னா அப்புறம் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் தூக்கிட்டு வர
எப்பா தலைவரே, தலைவர் ஐயா, இப்போ அவர் ரெண்டு பக்கட்டும் காதல் பண்றார்.
ஆ சரி ஐயா சொல்லுங்க ப்ரோ.
நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கட்டும் பண்ண முடியாது.
சரி
என்ன அவர் கையை கோக்குறாரு, கட்டி பிடிக்கிறாரு, ரெண்டு கையும் இப்படி தூக்கி போடுறாரு, நாங்கள் எங்கிட்டு இப்படி நகர முடியல.
நகர முடியாது.
சரி வாங்க, இடத்த மாத்திக்கிடுவோம்,
அதனால கொஞ்சம் மன உளைச்சலங்க.
இடத்த வேணா மாத்திக்குவோமா?
இடத்த மாத்திக்கிடுவோம், இடத்த
கொஞ்ச நேரம் நாங்க உட்காந்துக்கிறேன்.
சரி
மாத்திக்கிடுவோம்.
நாங்கள் சரி
டீமே மாத்திருவீங்க போல இருக்கே.
கொஞ்ச
நாங்கள்
பாவம் அவரு,
நேரம்
பாட்டிலே காதல் பண்றோம்ங்க.
சரிங்க
அவர் பாவமுங்க ரொம்ப ஒடுக்கமா உட்காந்துருக்காருங்க பாருங்க, அதுவே தெரியுதுங்க
சரி
என்ன செய்யறது?
அமைதியா இருக்குது.
ஆமாம்,
எவ்வளவு எவ்வளவு
சரிங்க சரிங்க ஓகே. இப்போ நாங்கள் வந்து நாட்டுப்புற வரிசையில் நாங்கள் எப்படி காதல் பண்ணுவோம் அப்படின்ற காதல் பாடலை தந்துட்டேன்.
ஆ சரி,
நீங்கள் ஒரு காதல் பாடலை சுவாரஸ்யமாக
இப்ப இப்ப இப்ப
கண்டிப்பாக தந்துருவோம்.
தாங்க பார்ப்போம். சரி.
பாருங்க எங்க தலைவி.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது? பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது?
மேல போட்ட தாவணி சேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது,
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது. ஓ
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது?
பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
நோகாம பார்த்து புட்ட வேறென்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம்.
அச்சு வெள்ள பேச்சில ஆள தூக்குற, கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேக்குற.
துள்ளி போகும் புள்ளி மான மல்லு வேட்டி இழுக்குது, மாமன் பேசும் பேச்ச கேட்டு வேப்பங்குச்சி இனிக்குது.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தான பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது.
தை மாதம் பிறந்திருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு, தை பொங்கலோ பொங்கல்னு பாடு, நம்ம உழவனுக்கு மதிப்பளிக்கும் நாளு.
தை பொங்கலோ பொங்கல்னு பாடு.